ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள நார்ச்சத்து அதிகம் உள்ள ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. 10 நிமிஷத்தில் நம்ம செய்து முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த பொருள் எவ்வளோ அளவு சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கொண்டக்கடலையை நான் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். கொண்டக்கடலை வந்து நல்லா ஊறி போய் இருக்கணும். நான் வந்து இந்த கிளாஸால் தான் 2 கிளாஸ் கப் அளவு எடுத்திருக்கேன். சாரி, 2 கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிடணும். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பல்ஸ்லேயே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நம்ம வந்து கொண்டக்கடலை சேர்த்து அரைக்கும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதி அளவு சேர்த்துருக்கேன். பாதி அளவு இன்னொரு டைம் அரைச்சிக்கலான்ட்டு. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுனாக்க சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டோன்னா நம்ம இது கூட மாவுலாம் சேர்க்க போகிறதில்ல. வெறும் கொண்டக்கடலையை மட்டும்தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது டைமும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேருங்க போதும். அதுவே கரெக்டாக இருக்கும். தோல் எதுவும் எடுக்காமல் அந்த தோலோடையே அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலை இது போல் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சோம்பு இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அது இந்த மாவு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதனால் இது போல் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி பாருங்கள். நம்ம மாவோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. சேர்க்காத போதே இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் கவனமாக அரைச்சிக்கோங்க.
இப்போ நம்ம vada செய்கிற மாதிரி நம்ம ஒரு உருண்டை எடுத்து இது போல் உள்ளங்கையில் வச்சு இது போல் நல்லா சேப்பாக தட்டிட்டு இதை ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க, ஏன்னா ஆயில் வந்து கையில் தெறிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக போட்டுக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி vada செய்யாமல் இது போல் ஹெல்த்தியான ரெசிப்பியை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். கொண்டக்கடலையில் செஞ்சதுனால இதில் அதிக நார்ச்சத்தும் இருக்கும், ப்ரோட்டீனும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு. நம்ம டீ போடுற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஊற வைக்கிற டைம் தான் அதிகமாக இருக்கும். இதை நம்ம 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ நம்ம வடையை லைட்டாக திருப்பி போட்டுடலாம். உடனே திருப்பி போடாமல் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இது போல் மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. கையில் வந்து ஆயில் தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மெதுவாக கவனமாக திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான vada இது. நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது டீ கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே போலவே இதை திருப்பி போட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடலாம். நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கருப்பாயிடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கருப்பு கொண்டக்கடலையில் செஞ்சுருக்கோம், அதனால் சீக்கிரமாக கருப்பாயிடும். அதனால் மீடியமாக வச்சு நீங்கள் பொறுமையாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்கி உள்ள மாவையும் இது போல் vada போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இதுக்கு மாவு எதுவும் சேர்க்காம வெறும் கொண்டக்கடலையை மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வந்துட்டாங்கனாக்கா எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. எப்படி செஞ்சீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டு அவங்களும் போய் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சுருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சூப்பராக நம்ம கொண்டக்கடலையை வச்சு vada செஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த kondakadalai vadai நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கொண்டக்கடலையை நீங்கள் வெள்ளை kondakadalai கூட வச்சு செய்யலாம். நான் அன்றைக்கி வந்து கருப்பில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை kondakadalai வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வடையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த வடையை நீங்கள் செய்து பார்க்க மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.